Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தால் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன் என்விரான்மெண்ட் அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா வாட்ஸ் நியூ அப்படின்ற ஆப்ஷனில் advertisement of post green fellow அப்படின்ற ஆப்ஷன் வந்து போயிட்டு இருக்குல்ல, ஜஸ்ட்டு வந்து அதை கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதுதான் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டிலேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணது தான். அதாவது முதலமைச்சரின் பசுமை புத்தாய்வு திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு. ஓகேவா? போஸ்டிங் நேம் வந்து பசுமை தோழர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதற்கான அப்ளிகேஷன் தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் முப்பத்தெட்டு நபர்களை வந்து நியமிக்க போகிறாங்க. இதுக்கு வந்து டூ இயர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ப்ளஸ் பத்தாயிரம் ரூபாய் டோட்டலாக எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைனில் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதுலேயே வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வச்சு தான் வந்து செலெக்ஷன் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. அகாடமிக் மார்க்ஸ் வச்சு ஆல்ரெடி நீங்கள் எடுத்திருப்பீங்க இல்லையா மார்க்கு, அதை வச்சு தான் வந்து செலெக்ஷன் வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிலேருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூவும் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதற்கான எலிஜிபிலிட்டிஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு யூஜி டிகிரி முடிச்சிருக்கணும், ப்ளஸ்ஸு செவன்ட்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் எடுத்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா பிஜி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப் சயின்ஸ்லேயோ இல்லை என்வரான்மெண்டல் சயின்ஸ்லேயோ இல்லை மேனேஜ்மெண்ட்லேயோ ஃபாரஸ்ட்ரிலையோ இல்லை பப்ளிக் பாலிசிலையோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிஜி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் மேக்ஸிமம் தேர்ட்டி இயர்ஸும் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரலையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், யூஜி டிகிரியாக இருந்தால் மினிமம் டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அந்த என்விரான்மெண்ட்லேயோ இல்லை லைஃப் சயின்ஸ்லேயோ இல்லை மேனேஜ்மெண்ட்லேயோ வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன், அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கு salary plus ten thousand travel allowance வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி டோட்டலாக செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து இருக்கணும், தமிழ்லையும் அண்ட் இங்கிலீஷ்லையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா data analyst, visualisation skills, public speaking இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். முப்பத்தெட்டு வேக்கன்சிஸ்க்கான வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. B C, B C Muslim, O C, M B C அப்படின்ட்டு. முக்கியமாக உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக கூகுள் ஃபார்ம் தான் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே வந்து ஈஸியானது. ஓகேவா? ஜஸ்ட்டு இந்த ஃபார்ம் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஈஸி தான். அதே மாதிரி அப்படி சப்போஸ் ஆகலைன்னா நீங்கள் காப்பி பேஸ்ட் பண்ணலாம் கூ கூகுள் குரோமில் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க கீழே. ஓகே, அதில் கூகுள் குரோமில் நீங்கள் இப்படி அந்த யூஆர்எல்லை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? உங்களோட பேர், ஜெண்டர், மேலா ஃபீமேலா, இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் mobile number, date of birth, education qualification என்ன வந்து ரிலீஜியனு, கம்யூனிட்டி என்ன அப்படின்றத வந்து இதான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து அப்ளை பண்ணுற வீடியோவும் நான் வேணும்னா அப்டேட் பண்ணுறேன். கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.